இன்னைக்கு இந்த வீடியோல பருப்பொருள் அலைகள் பத்தி தான் வந்து நம்ம பார்க்க போறோம். இதை வந்து யாரு சொன்னது அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா லூயிஸ் டி ப்ராய் அப்படின்றவர் தான். இவர் வந்து நம்ம ஐன்ஸ்டைனுடைய அலை துகள் இரட்டைத்தன்மை இருக்கு இல்லையா, அதை இன்ஸ்பயர் பண்ணி தான் வந்து இவர் வந்து இந்த எக்ஸ்பெரிமெண்ட் வந்து பண்றாரு. இதை வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த எலக்ட்ரான் இருக்கு இல்லையா, இதுக்கு ரெண்டு விதமான சுழற்சி இருக்கு அப்படின்றார். ஒண்ணு வந்து மேல் சுழற்சி, இன்னொன்னு வந்து கீழ் சுழற்சி. ரெண்டே ரெண்டு சுழற்சி மட்டும்தான் இதுக்கு இருக்கு. இந்த மேல் சுழற்சி வந்து எப்படி இருக்கும் அப்படின்னாக்க, இந்த வலதுபுறமா இதனுடைய சுழற்சி வந்து இருக்கும். கீழ் சுழற்சி எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது இந்த மாதிரி இடதுபுறமா இருக்கும். இப்போ ஒரு பருப்பொருளுக்கு வந்து எப்படி அலைத்தன்மை இருக்கு அப்படின்றதான் பார்க்க போறோம். இது வந்து இந்த அலை இருக்கு இல்லையா, இதை வந்து கீழே இந்த பீக் இருக்கு இல்லையா, இதை வந்து நம்ம அகடு அப்படின்னு சொல்றோம். இந்த மேல இருக்க பீக் இருக்கு இல்லையா, இதெல்லாம் நம்ம முகடு அப்படின்னு நம்ம சொல்றோம். இப்ப இந்த எலக்ட்ரானுக்கு வந்து என்ன இருக்கு, ரெண்டு விதமான சுழற்சி இருக்கு. ஒண்ணு வந்து மேல் சுழற்சி, இன்னொன்னு கீழ் சுழற்சி. இந்த மேல் சுழற்சியா இருக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா, அது முகடு தன்மையில இருக்கும், இந்த பொசிஷன்ல இருக்கும். இப்ப கீழ் சுழற்சியா இருக்கும்போது என்ன இருக்கும், அகடு பொசிஷன்ல இருக்கும். சோ இது வந்து அகடு, இது வந்து கீழே இருக்குது. சோ ஒரு எலக்ட்ரான் வந்து என்ன ஆகும், மேல் சுழற்சியா இருக்கும்போது இங்கேயும் கீழ் சுழற்சியா இருக்கும்போது இங்கேயும் இருக்கு. அதனாலதான் வந்து இந்த மாதிரி ஒரு அலை கிரியேட் ஆகுது. இப்ப இந்த எலக்ட்ரான் வந்து எப்ப மேல் சுழற்சியா இருக்கும், எப்ப கீழ் சுழற்சியா இருக்கும், நம்ம அதுக்கு வந்து நம்ம டைம் எல்லாம் சொல்ல முடியாது. இவ்வளவு டைமுக்குள்ள வந்து இது மேல் சுழற்சியா இருக்கும், இந்த டைமுக்குள்ள இது கீழ் சுழற்சியா இருக்கும் அப்படியெல்லாம் கிடையாது. இது எனி டைம் இது வந்து மேல் சுழற்சியா இருக்கலாம், இல்ல எனி டைம் இது வந்து கீழ் சுழற்சியா இருக்கலாம். சோ இதுதான் வந்து பருப்பொருளினுடைய அலைகள் அப்படின்றது. உங்களுக்கு இந்த வீடியோ பத்தி ஏதாவது கேள்விகள் இருந்தது அப்படின்னா கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோக்குரிய கொஸ்டின், நோபல் பிரைஸ் வந்து முதல் பெண்மணி யார் வாங்கினது அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா கமெண்ட்ல சொல்லுங்க. Thanks for வாட்சிங்.